தலைப்புச் செய்திகள். புல்வாமா தாக்குதல் நடைபெற்றதன் 6ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிப்பு. உயிரிழந்த வீரர்களின் தியாகத்தை வருங்கால தலைமுறையினர் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்று பிரதமர் மோடி கருத்து. சென்னை நந்தம்பாக்கத்தில் கிரெடாய் ஃபேர் ப்ரோ கண்காட்சியை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அனைத்து தரப்பு மக்களின் சொந்த வீடு கனவு திட்டத்தை நிறைவேற்ற நடவடிக்கை எடுத்து வருவதாக பேச்சு. பொதுமக்கள் பணத்தில் ஊதியம் பெறும் காவல்துறையினர் பொதுமக்களுக்காகத்தான் சேவை செய்ய வேண்டும். காவல்துறையை தனியார் பாதுகாப்புக்கு பயன்படுத்தக்கூடாது என தமிழக டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுரை. சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட தங்கம், வெள்ளி, வைர நகைகள் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கும் பணி தொடக்கம். பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் நியமன விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்காக காத்திருக்கிறோம். தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பேட்டி. தவெக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கி மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு. சிஆர்பிஎஃப் வீரர்கள், ஆயுதம் ஏந்திய காவலர்கள் என 8 முதல் 11 பேர் விஜய்க்கு பாதுகாப்பு அளிப்பர் என்று தகவல். விழுப்புரம் மாவட்டத்தில் காதல் தொந்தரவு தாங்காமல் 8ஆம் வகுப்பு மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம். நரசிங்கராயன்பேட்டை தவெக கட்சி பொருளாளர் சரவணனை போக்சோ சட்டத்தில் கைது செய்தது காவல்துறை. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட 4 பேர் கைது. 75 போதை மாத்திரைகள் மற்றும் 13 போதை ஊசிகள் பறிமுதல். சென்னை வளசரவாக்கத்தில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் விற்பனை செய்த இளைஞரும் சிக்கினார். தஞ்சாவூர் அதிராம்பட்டினம் தனியார் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் வழங்குவதில் தாமதம். 8ஆம் வகுப்பு வரை சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு அனுமதி பெற்ற பள்ளி நிர்வாகம் 10ஆம் வகுப்பிற்கு அனுமதியின்றி மாணவர் சேர்க்கை நடத்தியது அம்பலம். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சந்திப்பு. இரு நாடுகளுக்கும் இடையே முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து.